ஸ்ரீ குபேர கணபதி அருளாசியுடன் நீலமேக சுவாமி அனுகுதனும் எல்லாம் வல்ல இறைவனுக்கு கோடான கோடி நன்றி தெரிவித்துக் கொண்டு மிகச் சிறப்பான மீன ராசிக்கு ஜூன் மாத பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். மீனராசினாலே தண்ணியில் நீந்தும் ஒரு ஜீவன். அந்த ஜீவனுடைய ராசியில் பிறந்தவர்களுக்கு எதையும் சமாளிக்கக்கூடிய திறமை அவங்களுக்கு இயற்கையாகவே அமைஞ்சிருக்கும். நீந்தி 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 வாழ்க்கையில் நீந்தி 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 வெற்றிக்கு போராடிட்டு இருக்கவங்க. ஆனால் வெற்றி நிச்சயம் உண்டு, அதில் எந்த மாற்றமும் கிடையாது. என்ன வாழ்க்கையே அப்படியே நீந்தி நீந்தி போயிட்டே இருக்கும். கஷ்டங்கிறது அது இஷ்டமாக போயிடுது, வேறு ஒன்றுமே கிடையாது. இப்போ நாம் அதை பற்றி ஒரு குருவின் ராசியில் பிறந்த நீங்கள் இயற்கையிலே எந்த ஒரு பிரதிபலனை எதிர்பார்க்காமல் மற்றவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய பண்பு கொண்டவராக இருப்பீர்கள். வர்ற ஜூன் மாதம் எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்க போனால், எல்லாம் வல்ல இறைவனுக்கு கோடான கோடி நன்றி. காணொலியை பார்த்துட்டு அனைவருக்கும் கோடான கோடி நன்றி. நன்றி நன்றி நன்றி. அது இல்லாமல் என்னை வாழ வைத்த இறைவனுக்கு குபேர கணபதியின் அருளாசி என்றும் அனைவருக்கும் கிடைக்க வேண்டி பிரார்த்திக்கிறேன். ஆனால் நம்ம ஒரு விஷயத்தை நம்ம செயல்படுத்துகிறோன்னா சின்ன விஷயம் கிடையாது. அதை நம்ம பயன்படுத்துகிற விதம் இருக்குது, அதுதான், வேறு ஒன்றும் கிடையாது. ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு குணாதிசயம் படைத்தவங்க. அதில் வந்து நாம் நினைக்கிறோம், அதில் வந்து இவங்க இப்படி இருப்பாங்க, இந்த ராசிக்கு இப்படி இருப்பாங்கிறது இறைவனால் வகுக்கப்பட்ட ஒரு விதி. படைக்கும் போதே இறைவனால் படைக்கப்பட்டது. நாம் செய்கிற செயல்பாடுகள் மூலமாகவே நம்முடைய எண்ணங்கள் நல்லா தெரியும். உங்கள் ராசிக்கு வந்து 2ல் சுக்கிரன், மாத பிற்பாதி முற்பாதியில் 3ல் சூரியன், 7ஆம் தேதி முதல் 6ல் செவ்வாய், வர ஜூன் 7லேருந்து சஞ்சரிப்பார். நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் அனுகூலமான பலனை பெறுவீர்கள். பணவரவுகள் சிறப்பாக இருக்கும். உங்கள் வாழ்க்கை தரம் உயரும். உங்களுக்கு இருந்து வந்த மறைமுக எதிர்ப்புகள் சற்றே குறையும். உடல் ஆரோக்கியத்தில் ஏற்கனவே பாதிப்பு இருந்தால் கொஞ்சம் கொஞ்சமாக விலகி எதிலும் சுறுசுறுப்புடன் செயல்படுவீர்கள்.
கொடுக்கல் வாங்கலில் பெரிய தொகையை பிறருக்கு கடனாக கொடுப்பதை தவிர்ப்பது நல்லது. கடன் கொடுக்குற வேலையை வச்சு கடன் கொடுக்குறான்னா நீங்கள் கடன் கொடுத்தா நீங்கள் தான் ஏமாந்து போவீங்க. கடன் கொடுக்குறன்னா ரொம்ப நம்பிக்கையாக இருந்தால் செய்யுங்க, ஆனால் குறைச்சிங்க, தேவையில்லை நமக்கு. அதாவது ஒரு இதாக சொல்லுவாங்கள்ல, ரொம்ப விலை கொடுத்து வாங்குற மாதிரி, அதேமாதிரி விவகாரத்தில் வச்சுக்காதீங்க. மெயினாக வந்து எந்த ஒரு பொருளுக்கும் ஆசைப்படாதீங்க. நினைங்க, தானாக உங்களை தேடி வரும். ஆசைப்பட்டால் மீனராசிக்கு அதோகதி தான். ஏன்னா என் அனுபவத்தை வச்சு சொல்கிறேன், உண்மையான அனுபவம். ஓடிட்டே இருக்கும், அதை அடையணும் அடையணும் ஓடிட்டே இருக்கும். ஆனால் அதை போகிறப்ப தான் நல்லா நம்ம கைக்கு வர்றது மாதிரி இருக்கும். ஆனால் கிட்ட நெருங்கினா அது ஏமாத்து வேலையாக இருக்குது. ஆனால் உங்களுக்கு வர வேண்டியது எப்படியா இருந்தாலும் வந்து சேரும், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. ஆனால் நீங்கள் வந்து தயவுசெய்து ஓடாதீர்கள், மனதார நினையுங்கள். ஏதோ ஒரு வழியில் இறைவன் உங்களுடைய தொடர்புல நிச்சயமாக வந்து வழிகாமிப்பார். எந்த ஒரு செயலுமே அப்படி தான். அதை வந்து நம்ம வந்து செயல்பாடில் பொறுத்து தான் இருக்குது. அனுபவ ரீதியாக சொல்கிறேன். இறைவன் வந்து நம்ம பல பேர் பல விதமாக நினச்சிட்டு இருக்காங்க. நாம் நினைக்கிற எண்ணங்கள் அதை நோக்கி ஓடும்னா தயவுசெய்து கிடைக்காது. ஆனால் வரும்னு நினச்சா கண்டிப்பாக வரும். என்னடா குழப்பம்னு நினைக்காதீங்க. மனசு நினைத்தால் மார்க்கம் உண்டு. அது எந்த ரூபம் எந்த செயல் அப்படிங்கிறது நமக்கே தெரியாது, ஆனால் தெரியும். இறைவன் ஒரு வழியை கண்டிப்பாக நிச்சயம் காமிச்சிருப்பான். இது மீன ராசிக்கு கண்டிப்பாக நடக்கும். நீங்களாக எதுவும் போட்டு குழப்பிக்க வேணாம், சிந்தனை பண்ணிக்க வேணாம். இது நடக்குமோ நடக்காதோன்னு அப்படி தயவுசெய்து நினைக்காதீங்க. நடக்கும், நம்பிக்கை வையுங்கள். திருமணமாக கண்டிப்பாக நடக்கும். ஆனால் அதுக்குண்டான முயற்சிகளை மட்டும் பார்க்கணும். அதுக்காக நீங்கள் செலவு பண்ணிட்டு அலைய வேணாம். சுப நிகழ்ச்சிகள், உங்கள் உறவினரோட சுப நிகழ்ச்சிகளை அவசியம் கலந்துங்க. தயவுசெய்து அதை விட்டு கொடுக்காதீங்க. ஏன்னா நம்ம சுப நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளும்போது உற்றார் உறவினர் நண்பர்கள் எல்லாருமே வருவாங்க. இப்போ பார்க்கும்போது நமக்கு நல்லதே நடக்கும். திருமணம் ஆகாதவர்கள் கண்டிப்பாக எல்லா அனைத்து சுப நிகழ்ச்சிகளும் வீட்டில் சும்மா திரும்ப உட்காந்துட்டு நான் வேலைக்கு போகிறேன்னா அதுக்கு போகிறேன் இதுக்கு போகிறேன்னு உட்காந்துட்டு அது ஆகாது.
உத்தியோகஸ்தர்கள் எதிர்பார்த்த பதவி உயர்வு பெற முடியும். தொழில் வியாபாரம் தடையின்றி நடைபெறுவதால் போட்ட முதல்ல எடுத்து விட முடியும். விநாயகர் வழிபாடு ரொம்ப ரொம்ப அவசியம். நான் நிறைய பேரை கேட்குறப்ப, நிறைய பேர் பேசுகிறப்ப, நான் ஆரம்பத்திலேருந்து விநாயகர் தான் வணங்கிட்டு இருக்கிறேன், எனக்கு ஏன் இந்த கஷ்டங்க அப்படின்னு. விநாயகரை வணங்கின தொட்டு தான் ஏதோ ஓரளவுக்கு ஓரளவுக்கு தப்பிச்சிட்டீங்க. விநாயகரில் எல்லாமே இறைவன் தான். விநாயகர் ஒரு ஃபஸ்ட்டு முதல் கடவுள். எதையுமே பிள்ளையார் சொல்லி போட்டு ஆரம்பிக்கணும்னு சொல்லுவாங்கன்னா எதுக்காகனா, அவருடைய நாமம் இருந்தாலே அவருடைய அருள் நிச்சயம் உள்ளார வந்து இருக்கும். சதுர்த்தி, சங்கட சதுர்த்தி இதெல்லாம் வந்து விடாதீங்க. இன்னும் நிறைய பேர் அதேமாதிரி இன்னும் சின்ன பிள்ளையிலேருந்து அதுமாதிரி இருக்காங்க. விநாயகர் வழிபாடுங்கிறது சின்ன விஷயம் கிடையாது, அதெல்லாம் நடந்துட்டு தான் இருக்குது. நிறைய பேர் அதுக்கு உண்மையான ஒரு அன்பு செலுத்திட்டு தான் இருக்காங்க இறைவன் மேலே. அந்த இறைவன் மேலே அன்பு செலுத்துறதுல கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு செலுத்துங்கிறது தான் என்னோடய வேண்டுகோள். என்ன கூடுதல் கவனம்னா, எப்போதும் போல் ஓம் மகா கணபதியே போற்றி காலையில் எழுந்திருக்கணும், ஓம் ஹரையே ஓம், இப்படி சில மந்திரங்களை வந்து நம்ம நினைக்கும் போது, நம்ம பேசும்போது அவர் உழுந்து அவருடைய எண்ணங்கள் நேராக வரும். நீங்கள் ஒரு கோயிலுக்கு போகிறீங்க, அந்த விநாயகர் உங்கள் மனசில் பதிஞ்சாருன்னா அந்த விநாயகர் நேராக உங்கள் மனசில் வந்துவார். எண்ணங்களோட எண்ணங்களாக உள்ளார இருப்பார். நீங்கள் பேசுகிற வார்த்தையெல்லாம் அவர் பேசுகிற மாதிரி இருக்கும். இன்றைக்கி நான் பேசுகிறதும் அவரோட அருள் தான். இன்று ஜூன் 1ஆம் தேதி இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. வேலை வாய்ப்பும் நல்லா இருக்குது. திருமணம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் தொடர்ந்து சுப நிகழ்ச்சியில் மணமகளாலும் சரி மணமகளாலும் சரி, தயவு செய்து காலத்தை வீணாக்காதீர்கள். நிறைய பேர் இருக்காங்க, ஏன்னு தெரியல, வயசாகி போயிட்டுருக்கு, அவங்க புரிஞ்சுக்கிற தன்மையாக தெரியல. கால காலத்தை எல்லாத்தையும் முடியுங்க. ஒரு 23 24 வயசு பெண்கள் கல்யாணம் பண்ணுங்க. ஆண்களுக்கு 26 27 அதிகம் வச்சுக்காதீங்க, 30லாம் கொண்டு போகாதீங்க. கால சூழ்நிலை மாறிட்டே இருக்குது. நம்ம எந்த அளவுக்கு குயிக்காக, அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா 14 15 வயசுலேயே கல்யாணம் பண்ணுவாங்க. பையனுக்கு 20 21லேயே கல்யாணம் அதெல்லாம் நடந்துருக்கு. ஆனால் நம்ம இப்போ கலிகாலமாக இருந்தாலும் எல்லாம் மாறிக்கிட்டே இருக்குது. அதுமாதிரி மாற்றாதீங்க, பழைய சூழ்நிலைகள் கொண்டாடுங்க. எல்லாம் வல்ல இறையருள் மீன ராசிக்கு ஜூன் மாதம் சிறப்பாக இருக்குது. வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம்.